ஹலோ வீவர்ஸ், முருகப்பெருமானுடைய சூரசம்ஹார விழாவிற்கு முதல் நாள் முருகப்பெருமானுடைய கருவறையில நடந்த ஒரு அதிசயத்தின் காட்சிகளை தான் இந்த வீடியோல நீங்க பார்த்துட்டு வந்தீங்க. அதாவது இந்த காட்சிகளை மேலோட்டமாக பார்க்கும்போது முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது போல தெரிய கொடுங்க. ஆனால் இதை நம்ம நல்லா கூர்ந்து கவனிக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயமானது தெரிய வரக்கூடுங்க. ஆமாங்க, முருகப்பெருமான் ரொம்பவே ஆக்ரோஷத்தோடு இருந்து கொண்டு இருக்காரு. அவரை தணிப்பதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா இப்படி பால் அபிஷேகமானது முருகப்பெருமானுக்கு நடத்தப்பட்டு வருகிறது. அதனுடைய ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சமா பார்த்திருப்பீங்க. பொதுவாகவே கடவுள்களுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சிகளை பார்ப்பதே பார்த்தீங்கன்னா நமக்கு பல மடங்கு புண்ணியத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் சூரசம்ஹாரத்திற்கு முன்பாக ரொம்பவே உக்கிரமாக இருக்காரு. அவருடைய கோபத்தை தணிக்கக்கூடிய வகையில தான் அவருக்கு குளிர்ச்சியாக பாலால பாத்தீங்கன்னா அபிஷேகமும் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அந்த ஒரு பிரத்யேகமான காட்சிகளை தான் இப்போது நாம மனம் குளிர நம்முடைய வீடுகளிலேயே இருந்து நாம பார்த்துட்டு இருக்கோங்க. அதாவது முருகப்பெருமானுடைய கோவிலுக்கே சென்றாலுமே இது போன்ற அபூர்வமான காட்சிகளை நம்மளால கண்குளிர பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய சந்தேகம் தாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல இது போன்ற காட்சிகளை நம்மளால பார்க்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்க கொடுங்க. ஆனால் இன்றைய நாள் நம்முடைய வீடுகளிலேயே இருந்து அதுலேயும் சூரசம்ஹார தினத்திற்கு ஒரு நாள் முன்பாக இது போன்ற முருகப்பெருமானுடைய இந்த காட்சிகளை பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே நமக்கு பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் ஏன் முருகப்பெருமான் இப்போது ஆக்ரோஷத்தோடு இருந்து கொண்டு இருக்காரு, மேலும் இந்த சூரசம்ஹார நிகழ்வின் போது என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முருகன் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்னை பார்வதி தேவியிடம் முருகப்பெருமான் வேல் வாங்கி சூரனை வதம் செய்த நாளதான் சூரசம்ஹார விழா என்று சொல்லி வெகு விமர்சையாக ஒவ்வொரு ஆண்டுமே நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த ஒரு அரிதான நிகழ்வானது tiruchendur murugan கோவில்ல தான் நடைபெற்று இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால மற்ற கோவில்களை காட்டிலும் tiruchendur murugan கோவிலானது இந்த கந்த சஷ்டியுடைய நிறைவு விழாவான இந்த சூரசம்ஹார நிகழ்வுல கலந்து கொள்வதற்கு பலருமே ஆர்வத்தோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட சூரசம்ஹாரத்திற்கு முதல் நாள் பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய வகையில அவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டதுங்க. அந்த காட்சிகளை தான் இப்போது நீங்க உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து மனம் குளிர முருகனுடைய திருமந்திரத்தை, அதாவது கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய காட்சிகளை பாருங்க.
இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான காட்சி. இந்த காட்சிகளை பார்த்தா உங்களுக்கே தெரியுங்க, முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பாலால பார்த்தீங்கன்னா அபிஷேகம் செய்துட்டு இருக்காங்க. நாளைய நாள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அன்னை பார்வதி கிட்ட வேல் வாங்கி சூரனை பார்த்தீங்கன்னா வதம் செய்ய போகிறார். இந்த ஒரு அற்புதமான நிகழ்வானது திருச்செந்தூர் முருகன் கோவில்ல அரங்கேற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது அரக்கன் பார்த்தீங்கன்னா மக்களையும் தேவர்களையும் ரொம்பவே துன்புறுத்தி வந்தான். அவனை எப்படியாவது அழிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தால தான் முருகப்பெருமான் ரொம்பவே ஆக்ரோஷத்தோடையும் கோபத்தோடையும் இருந்து கொண்டு இருக்காரு. அப்படிப்பட்ட அவருடைய கோபத்தை தணித்து எல்லாமே நல்லதாக நடந்து முடிய வேண்டும், முருகப்பெருமானுடைய இந்த யாகமானது ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தாலையும் தான் பாத்தீங்கன்னா இது போன்று முதல் நாள் பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறுகிறது. அந்த காட்சிகளை தான் இப்போது நீங்க பார்த்துட்டு வந்திருப்பீங்க. மேலும் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு நீங்க சென்ற அனுபவம் இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அதுலயுமே இது போன்று சூரசம்ஹார நிகழ்வுல நீங்க கலந்துகிட்ட அனுபவம் இருக்கா அப்படிங்கறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல கந்த சஷ்டி திருவிழாவானது கடந்த இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு யாகசாலை பூஜையுடன் துவங்கி வருகின்ற இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரசம்ஹார நிகழ்வும், இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு திருக்கல்யாண நிகழ்வுடன் முடிவடைய உள்ளதுங்க. கந்த சஷ்டி திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வரக்கூடிய திருவிழாவின் முக்கிய நாட்களாக வருகின்ற இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மற்றும் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது சரியாக சொல்லணும்னா ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை ஆகிய இரு தினங்கள் திருச்செந்தூர் பகுதி வழியாக செல்லக்கூடிய கனரக சரக்கு வாகனங்கள் மற்றும் இலகுரக சரக்கு வாகனங்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கட்டுப்பாடுகள் விதித்துள்ளது. அதன்படி பார்த்தீங்கன்னா மேற்சொன்ன இந்த இரண்டு தினங்கள்ல அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி செல்லக்கூடிய வாகனங்களை தவிர தூத்துக்குடியில் இருந்து திருச்செந்தூர் வழியாக செல்லக்கூடிய கனரக சரக்கு வாகனங்கள் மற்றும் இலகு ரக சரக்கு வாகனங்களுக்கு முற்றிலுமாக தடையானது விதிக்கப்பட்டு உள்ளதுங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு நாட்கள்ல திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூருக்கும், உபரியில் இருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக திருச்செந்தூருக்கும், சாத்தான் குளத்துல இருந்து பரமன்குறிச்சி வழியாக திருச்செந்தூருக்கும் செல்லக்கூடிய கனரக சரக்கு வாகனங்கள் மற்றும் இலகுரக சரக்கு வாகனங்களுக்கு முற்றிலுமாக தடையானது விதிக்கப்பட்டு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா அசுரர்கள் ரொம்பவே பாத்தீங்கன்னா கொடுமைப்படுத்திட்டு வந்திருக்காங்க. அசுரர்களுடைய இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் சூரபத்மனிடம் இருந்து தங்களை காக்கும்படி முறையிட்டனர். சிவனும் அவர்களை காப்பாற்றக்கூடிய நோக்கத்துடன் பார்வதியின் தொடர்பின்றி தனது ஆறு நெற்றி கண்களை திறக்க சிவனுக்கு ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதகம், ஞானிகளுக்கு மட்டுமே தெரியக்கூடிய அதே முகம், மனம் என்று ஆறு முகங்களானது உண்டுங்க. அவற்றிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளையும் வாயு வாயு பகவான் ஏந்தி சென்று சரவண பொய்கையில மலர்ந்து இருந்த தாமரை மலர்கள் மீது சேர்த்தான். அந்த தீப்பொறிகள் ஆறுமே ஆறு குழந்தைகளாக தோன்றின. அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் அறுவர் பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர். அந்த ஆறு திருமுகங்களும் நாணம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் ஆறு குணங்களை குறிக்கிறது. பிரணவ சொரூபிணியான முருகனிடம் காக்கக்கூடிய கடவுள் முகுந்தன், அழிக்கக்கூடிய கடவுள் ருத்ரன், படைக்கக்கூடிய கடவுள் கமலோர்பவன் ஆகிய மும்மூர்த்திகளும் அடங்குபவர். மேலும் முருகப்பெருமான் சிவாக்னியில் தோன்றியதால் ஆறுமுகமே சிவம் சிவமே ஆறுமுகம் என்பது உண்டுங்க. அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி கட்டி அணைக்க அவர்கள் ஒரு மேனியாக வடிவம் கொண்டு ஆறு முகங்களும் இரு கரங்களும் கொண்ட முருகப்பெருமானாக தோன்றியிருந்தார். இத்திருவுருவத்தை பெற்றதால ஆறுமுக சுவாமி என்ற பெயரானது முருகப்பெருமானுக்கு ஏற்பட்டது. அத்துடன் இந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி ஒரே குழந்தையாக சேர்த்தல் செய்ததால முருகன் ஸ்கந்த பெருமான் ஆனார். முருகன் என்றால் அழகன். கோடி மன்மதர்களை விட அழகாக இருந்தான் அவன். முருகப்பெருமான் வேதகுரு பிரகஸ்பதி மூலமாக அசுரர்களின் வரலாற்றினை அறிந்தார். திருக்கரத்துல வேலேந்தி கொண்டு முருகப்பெருமான், இந்திராதி தேவர்களே, நீங்க அசுரர்களுக்கு சிறிதும் அஞ்ச தேவையில்லை. அஞ்சக்கூடிய முகம் தோன்றும் போது இந்த ஆறு முகத்தை எண்ணுங்கள். உங்களுடைய குறைகளை சீக்கிரமே போக்கி அருள் செய்வது என்னுடைய வேலை என்றார். அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதலில் சிங்கமுகன், தாரகாசுரன், அவன் மகன் என எல்லா சேனைகளையுமே ஐந்து நாட்கள்ல அழித்தார். ஆறாம் நாள் எஞ்சியவன் தான் இந்த சூரபத்மன். தனது சேனை தலைவரான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பி அவனை திறந்தும்படி திருந்தும்படி எச்சரித்தார். ஆனால் சூரபத்மனோ, பாலகன் முருகனா எனக்கு எதிரி, யார் வந்தாலும் இந்திராதி தேவர்களை காக்க யாராலையும் முடியாது என்று வீர வே வசனமாக பேசினான். உடனே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் முருகப்பெருமான சூரனுடன் போர் புரிய அனுப்பினர். சூரனோ கடலின் நடுவுல வீர மகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தான். அங்கே செல்வது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் உலகளாக வந்த முருகனுக்கு இது சாதாரண விஷயம் இல்லையா? சோ அவர் அந்த நகரை அடைந்தார். சூரன் அவரை பார்த்து ஏளனம் செய்தார். ஏ சிறுவனே, நீயா என்ன கொல்ல வந்தாய்? பச்சை பிள்ளையப்பா நீ. உன்னை பார்த்தாலேயே பரிதாபமாக இருக்கிறது பாலகா, இங்கே நிற்காதே, ஓடிவிடு என்று சொல்லியிருக்காரு. அதுக்கு முருகன் பார்த்தீங்கன்னா அசரவில்லை. தன்னுடைய உருவத்தை பெரிதாக்கி அவரை பயமுறுத்தினான். அதன் மீது சக்தி வாய்ந்த ஏழு பானங்களை எய்தார் முருகன். உடனே அவன் மகா சமுத்திரமாக உருமாறினான். மிகப்பெரிய அலைகளுடன் முருகனை பயமுறுத்தி பார்த்தான். உடனே நூறு அக்னி அம்புகளை கடல் மீது ஏவினார் முருகன். கடல் பயந்து பின்வாங்கியது. இருப்பினுமே முருகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் சூரனுக்கு வரவில்லை. காரணம், ஒரு சிறுவனை கொல்வது தன்னுடைய வீரத்துக்கு இழுக்கு என்றார். அது பாவம் என்றும் அவன் கருதினான். அந்த கல்லுக்குள்ளும் இருந்த ஈரத்தை கண்டுதான் கருணமூர்த்தியான முருகனும் அவனை கொல்லாமல் ஆட்கொள்ள முடிவெடுத்தார். தன்னுடைய விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டினார். அதை பார்த்த உடனேயே சூரனின் ஆணவமானது மறைந்து நாணமானது பிறந்தது அப்படின்னு சொல்லலாம். முருகே, என்னுடைய ஆணவம் மறைந்தது. தெய்வமான உன்னுடைய கையால் மடிவதை நான் பாக்கியமாக கருதுகிறேன். உன்னை பயம்புறுத்த கடலாய் மாறினேன். உன்னை வணங்க வரக்கூடிய பக்தர்கள் என்னில் நீராடியதுமே ஆணவம் நீங்கி உன்னுடைய திருவடியை கதி என சரணடையும் புத்தியையும் பெற வேண்டும் அப்படின்னு அவன் சொல்லிட்டாரு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.